வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பது ராஜேஸ்வரி முத்து. தஞ்சாவூர் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கம் சார்பாக நடந்த ஆலோசனை கூட்டத்தில் மாநில தலைவர் ஆபேல்மூர்த்தி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தஞ்சாவூரில் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் சார்பாக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சங்கத்தின் மாநில தலைவர் ஆபேல்மூர்த்தி கலந்து கொண்டு இயற்கை விவசாயம் செய்வது குறித்து ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வின் போது தஞ்சாவூர் மாவட்ட தலைவராக ரமேஷ் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். புதிதாக பொறுப்பு ஏற்றுக்கொண்ட அவருக்கு ஏராளமானோர் சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதில் இன்ஜினியர் மதுரை ஜெகதீஸ்வரன், சங்க செயலாளர் செல்லப்பாண்டி உள்ளிட்ட விவசாயிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.
அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கம் எந்த கட்சியும் சாராதது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. இருங்க. தஞ்சை மக்களே தெரிந்து கொள்ளு, தஞ்சை விவசாயிகளே தெரிந்து கொள்ளுங்கள். இந்த அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கம் எந்த மதத்தையோ எந்த ஜாதியையோ எந்த கட்சியையோ சாராதது. இந்த இயக்கத்தில் வருகிறவர்கள் நீங்கள் எந்த கட்சியில் வேணாலும் இருந்து கொள்ளலாம். ஆனால் இந்த அப்துல் கலாம் இயக்கத்துக்குள் வரும்போது அந்த கட்சியை பற்றி பேச வேண்டாம். இந்த இயக்கம் அரசியல் சார்பற்றது. முதல்ல தெரிஞ்சுக்கங்க. எந்த காரணத்தை கொண்டும் நாங்கள் அரசியல் தலைவர் சப்போர்ட் பண்ணுவதோ, எந்த காரணத்தை கொண்டும் அரசியலில் நுழைவதோ இந்த அப்துல் கலாம் இயக்கம் ஒரு நாளும் செய்யாது. ரைட். இப்ப என்ன சொல்ல வந்திருக்கேன் அதெல்லாம் சொல்லிட்டேன். இதான் எங்க நோக்கம், இப்படிதான் இருக்கும். நாங்க தமிழ்நாடு முழுவதும் என்ன செஞ்சுட்டு இருக்கோம், இந்த அப்துல் கலாம் விவசாய சங்கம் செய்யறோம். அப்துல் கலாமுடைய கனவு, எங்கள் தலைவர் பொன்ராஜ் அவருடைய கனவு என்ன கனவு தெரியுமா?
விவசாயத்தில் மகசூலை அதிகப்படுத்துவது. விவசாயத்துல மகசூலை அதிகப்படுத்துறது. இந்த வருஷம் நீங்க 20 மூடு தான் அடிச்சிருக்கீங்கன்னா ஒரு குண்டுல 30 மூடு அடுத்த வருஷம் நீங்க என்ன செய்யணும்? அறுவடை செய்யணும். ஆனால் ஒரு நல்ல தலைவர் ரமேஷ் இந்த இயற்கை விவசாயத்தை கொண்டு வந்திருக்காரு. எத்தனையோ ஜனாதிபதிகள் இருந்தார்கள், அவர்களெல்லாம் போற்றப்படவில்லை. ஆனால் அப்துல் கலாம் ஒரு வயதானவர், அவர் அஜித் விஜய் ரேஞ்ச் அளவுக்கு அதுக்கு மேல ஒரு சூப்பர் ஸ்டார் என்ன செஞ்சாரு? அப்துல் கலாம் இருந்தாரு. அப்துல் கலாம் இருந்தாரு. அவர் என்ன செஞ்சாரு தெரியுமா? நம்ம ராக்கெட் தான் விடுறோம், ஆனா விவசாயத்தை நன்கு பெருக்க வேண்டும், நல்லா இருக்கணும்னு நினைச்சாரு அப்துல் கலாம். அதனாலதான் இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. அப்படிதான் இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. அதனால இந்த அப்துல் கலாம் விவசாய சங்கம் உங்களுக்கு எப்படி இயற்கை விவசாயம் பண்ணுவது, எப்படி அறிவியல் பூர்வமாக இந்த விவசாயத்தை பண்ணுவது, எப்படி மகசூலை அதிகமாக கூட்டுவது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு உதவி செய்வதற்காகத்தான் இந்த இயக்கம். கட்சியில சேர்றதுக்கோ அதுல சேர்றதுக்கோ இல்ல. ஆனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் நாங்களும் நம்முடைய ரமேஷ் அவருடைய குழு, எங்களுடைய தலைவர் ரமேஷ், தஞ்சாவூர் தலைவர் ரமேஷ் அவர்களும் உங்களுக்காக நாங்கள் போராடுவோம். தஞ்சை மாவட்டத்தில் நாங்கள் இயற்கை விவசாயத்தை நன்றாக ஞானத்தோடும் புத்தியோடும் அறிவோடும் அன்போடும் நாங்கள் இந்த இயற்கை விவசாயத்தை இந்த தஞ்சை மண்ணிலே நாங்கள் உறுதியாக நல்ல ஞானத்தோடு செய்வோம். எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் சோம்பலாக இருக்க மாட்டோம். இன்னைக்கு நாங்க தஞ்சாவூருக்கு வந்திருக்கோம். அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து தலைவராக ரமேஷ் அவர்களை தேர்ந்தெடுக்க வந்து இங்க இருக்க எல்லா நிர்வாகிகளும் இயற்கை விவசாயத்தை இந்த தஞ்சாவூர்ல நல்லபடியா சக்சஸா பண்றாங்க. இன்னைக்கு இந்த அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கம் நான் தஞ்சாவூருக்கு எதுக்கு வந்திருக்கேன்னா, இவர்கள் எல்லாரும் எங்களுக்கு மூத்தவர்கள், முன்னோடிகள். இந்த இயற்கை விவசாயத்தை நல்லா பண்றாங்க. இன்னும் பல பேருக்கு இந்த இயற்கை விவசாயத்தை சொல்லுங்கன்னு சொல்லி நாங்க இங்க தஞ்சாவூர்ல ஒரு கல்யாண மகால் எல்லாரும் ஒரு சகோதரர்களாக நாங்கள் ஒன்று கூடி இருக்கிறோம். நாங்க தமிழக அரசுக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறோம். என்ன வேண்டுகோள் விடுக்கிறோம் என்றால், இந்த தஞ்சை மண்ணில் இது ஒரு நல்ல ஒரு விவசாய பூமி. இந்த தஞ்சை மண்ணில் உள்ள மக்களுக்கு தண்ணீர் தங்கு தடையின்றி எந்த விவசாயிகளும் போராடாதபடி இந்த தமிழக அரசு இந்த தஞ்சை மண்ணுக்கு, இந்த விவசாயிகளுக்கு காவிரியிலிருந்து தண்ணீரை எந்த பிரச்சனையுமின்றி வாங்கி தரும்படி நாங்கள் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து எங்கள் தலைவர் அப்துல் கலாமை போல, எங்கள் தலைவர் பொன்ராஜை போல தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.